அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam channel நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, அருள்மறையாம் திருக்குர்ஆன் இறை தூதர் யூசுப் நபி அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை ஒரு அத்தியாயம் முழுக்க சொல்லி காட்டுகிறது. 12வது அத்தியாயம். அந்த வரலாற்றை சொல்ல தொடங்கும் போது இறைவன் கூறுகிறான், நாம் உங்களுக்கு அழகியதோர் சரித்திரத்தை, அழகியதொரு வரலாற்றை எடுத்துரைக்கப் போகிறோம் என்று சொல்கிறான். இறை தூதர் யூசுப் நபி அவர்களுடைய வரலாறு அவர்களைப் போலவே அழகானது. ஏற்ற இறக்கங்கள் கொண்டவை அவர்களுடைய வாழ்க்கை. அதிலே ஏராளமான படிப்பினைகளை எல்லாம் வல்ல இறைவன் மனித குலத்துக்கு வைத்திருக்கின்றான். அவர்கள் சிறு குழந்தையாக இருந்தபோது அவர்களுடைய சொந்த சகோதரர்கள் அவர்கள் மீது பொறாமை கொண்டார்கள். என்ன இது, நம்முடைய தந்தை யூசுஃபின் மீது மட்டும் அளப்பரிய பாசத்தை அள்ளி கொட்டுகிறார், நம்மையெல்லாம் அந்த அளவுக்கு அவர் கவனிப்பதில்லையே, என்ன செய்யலாம்? யூசுஃபை நம் தந்தையிடமிருந்து பிரித்து விட்டால் தான் தந்தையின் பாசம் நமக்கு மொத்தமாக கிடைக்கும் என்று அவர்கள் கருதி தங்களுக்கிடையிலே ஆலோசனைகளை செய்து யூசுப் நபி அவர்களை ஒரு கிணற்றிலே பிடித்து தள்ளிவிட்டார்கள். கிணற்றுக்குள்ளே யூசுப் விழுவார். விஷப்பூச்சிகள், பாம்பு அவரை தீண்டட்டும், தானாக அவர் செத்து தொலையட்டும், நாம் எதற்கு நம்முடைய கைகளால் அவரை கொல்ல வேண்டும், இதுவன்றோ புத்திசாலித்தனம் என்று கருதி கொண்டு அவர்கள் கிணற்றிலே பிடித்து தள்ளினார்கள். ஆனால் இறைவனின் நாட்டமோ வேறு வகையாக இருந்தது. அந்த பகுதி வழியாக ஒரு வணிக கூட்டம் சென்றது. அந்த வணிக கூட்டம், அருகிலே கிணறு தெரிகிறதே, நமக்கு தண்ணீர் கிடைக்குமே, கைகால்களை கழுவி கொள்ளலாமே, குடிப்பதற்கு அந்த நீர் உகந்ததென்றால் அதையே நாம் பருகி கொள்ளலாமே என்று ஒரு வாளியை எடுத்துக்கொண்டு அந்த கூட்டத்தின் பிரதிநிதி ஒருவர் ஓடோடி வருகின்றார். கிணத்தை பார்த்த மகிழ்ச்சியில் கிணற்றுக்குள்ளே வாளியை விடுகின்றார். தண்ணீர் கிடைக்கிறதா என்று உள்ளே உற்று பார்த்த நேரத்தில் உள்ளே ஒரு அழகான ஆண் குழந்தை ஒரு கல்லை பிடித்து கொண்டு தொங்கிக் கொண்டிருக்கின்றார். வாளியை உள்ளே விட்ட அந்த வணிக கூட்டத்தினுடைய பிரதிநிதி, குழந்தை நீ பயப்படாதே, இந்த வாளியை பிடித்துக்கொள், நான் உன்னை மேலே தூக்குகிறேன் என்றார். யூசுப் நபி வாளியை பிடித்து கொண்டார்கள். மேலே வந்தார்கள். பார்ப்பதற்கு கண்குளிர்ச்சியாக இருக்கின்றார், அவ்வளவு அழகாக இருக்கின்றார். மனித சந்தையிலே இவரை விற்றால் நமக்கு லாபம் கிடைக்கும் என்று கருதி கொண்டு அவரை மனித சந்தையிலே விற்று விட்டார்கள்.
ஆனால் இனம்பெயர் தெரியாத ஒரு குழந்தை அல்லவா, அதனால் வஷரௌஹு பி சமனிம் பஹ்சின், அற்ப விலைக்குத்தான், மிக சொற்ப விலைக்குத்தான் யூசுஃபை அவர்கள் விற்று காசாக்கி விட்டு போய்விட்டார்கள். வாங்கிய மனிதர் எகிப்து நாட்டினுடைய அமைச்சர்களிலே ஒருவர். அமைச்சரின் இல்லத்தில் அரண்மனையில் இறை தூதர் யூசுப் நபி அவர்கள் சிறு பிராயத்திலே வளர்கிறார்கள். அந்த அமைச்சர் உடைய மனைவியிடத்தில் அமைச்சர் சொல்கின்றார், இந்த பிள்ளையை நீ நன்றாக பார்த்துக்கொள், இவர் வளர்ந்து வாலிபனாகும் பட்சத்தில் குழந்தை இல்லாத நமக்கு அவர் உதவியாக இருக்கலாம், நாம் அவரை குழந்தை போல் வளர்த்து கொள்ளலாம் என்று சொல்லுகிறார். இறை தூதர் யூசுப் நபி அவர்கள் அரண்மனையிலே எந்த கவலையும் இன்றி வளர்ந்தார்கள். பெற்றோரை பிரிந்திருக்கின்றோமே, சொந்த சகோதரர்களால் இப்படி வஞ்சிக்கப்பட்டு விட்டோமே என்கின்ற அந்த சோகம் மாத்திரம்தான் அவர்கள் நெஞ்சை நிறைத்திருந்தது. மற்றபடி உணவுக்கோ தங்குமிடத்துக்கோ இதர சௌகரியங்களுக்கோ எந்த கவலையும் இல்லை. வளர்ந்து வாலிபனானார். அந்த வீட்டிலே இருந்த அமைச்சரின் மனைவிக்கு இறை தூதர் யூசுப் நபியை, அந்த அழகிய அந்த இளைஞரை பார்த்த மாத்திரத்தில் சபலம் தட்டுகிறது. நாம் ஏன் இவரை நம்முடைய உடலிச்சையை தணித்துக் கொள்ள பயன்படுத்தி கொள்ளக்கூடாது என்று தோன்றுகிறது. ஒரு நாள் அவர் எல்லா வாசல் கதவுகளையும் அடைத்தார். இறைவன் கூறுகிறான், வகல்லகத்தில் அபுவாப், வாசல் கதவுகளையெல்லாம் அவர் அடைத்து விட்டார். இதற்கு இரண்டு வகையான பொருட்களை சொல்கிறார்கள். ஒன்று, அரண்மனையின் எல்லா வாசல் கதவுகளையும் அடைத்து விட்டார் என்கிற நேரடி பொருள். மற்றொன்று என்னவென்றால், யாரும் சந்தேகப்படாதபடிக்கு சூழ்நிலைகளை அவர் தனக்கு சாதகமாக ஆக்கி கொண்டார். சந்தேகத்தின் வாசல்கள் அனைத்தையும் அவர் அடைத்து விட்டார். இப்போது யூசுஃபை தன் இச்சைக்கு இணங்க அவர் கட்டாயப்படுத்துகின்றார். ஒரு கட்டத்தில் அவர் மிரட்டவே செய்தார். அப்போது இறை தூதர் யூசுப் நபி அவர்கள் சொன்ன இரண்டே சொற்கள், அந்த இரண்டு சொற்களும் அவர்கள் எப்படிப்பட்ட மாமனிதர் என்பதை வரலாற்றிலே அவர்களுக்கு ஒரு நிரந்தர இடத்தை கொடுத்து விட்டது. சொன்னார்கள், மஆதல்லாஹ், இறைவன் என்னை பாதுகாக்கட்டும். அங்கே இறைவன் என்னை பாதுகாக்கட்டும் என்கிற வாசகம் கூட இல்லை, இறைவன் பாதுகாக்கட்டும். அதாவது உங்களையும் பாதுகாக்கட்டும், என்னையும் பாதுகாக்கட்டும், உங்களிடமிருந்து என்னையும் என்னிடமிருந்து உங்களையும் பாதுகாக்கட்டும். ஷைத்தான் நம்முடைய இதயத்துக்குள் தீய எண்ணங்களை போட்டு விடாமல் நம்மை பாதுகாக்கட்டும் என்கிற ஒரு பொதுவான சொல்லை சொல்லிவிட்டு அதற்கு அடுத்து சொல்கிறார்கள், இன்னஹு ரப்பி அஹ்சன மஸ்வாய், அவர் என்னுடைய எஜமான், அதாவது உங்கள் கணவர் எனக்கு எஜமான். அடிமை சந்தையில் நான் விற்கப்பட்ட போது என்னை பணம் கொடுத்து வாங்கியவர் அவர். அஹ்சன மசுவாய், என்னை அவர் அழகிய முறையில் தங்க வைத்து என்னை உபசரித்துக் கொண்டிருக்கிறார். என்னை என்ன அடிமையை போலவா அவர் நடத்துகிறார்? பெற்ற பிள்ளையை தந்தை நடத்துவதை போல அல்லவா அவர் நடத்துகின்றார். அப்படி என்னை பராமரித்துக் கொண்டிருக்கின்ற, என் மீது அன்பு செலுத்துகின்ற, என் மீது பாசத்தை பொழிகின்ற, என் மீது அக்கறையை காட்டுகின்ற உங்களுடைய கணவர் என்னுடைய எஜமான். இப்படிப்பட்ட ஒரு மாமனிதருக்கு நான் துரோகம் செய்ய விரும்பவில்லை. இன்னஹு லா யுஃப்லிஹு ஸாலிமூன், இது போன்ற துரோக எண்ணமுடையவர்கள் வாழ்வில் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது என்று சொன்னார்கள். துரோக எண்ணம் உள்ளவர்கள் வாழ்வில் வெற்றி பெற முடியாது. அவர் எனக்கு அழகிய தங்குமிடத்தை தந்து என்னை உபசரித்துக் கொண்டிருக்கிறார். அல்லாஹ் நம் இருவரையும் பாதுகாக்க வேண்டும். இந்த சொற்கள் இறை தூதர் யூசுப் நபியினுடைய மொத்த நற்குணங்களையும் தொகுத்து நம்முடைய கண்களுக்கு முன்னால் காட்டுகின்ற சொற்கள். வாழ்க்கையில் துரோகிகள் வெற்றி பெற மாட்டார்கள். துரோகம் செய்வது புத்திசாலித்தனமா? துரோகிகள் வென்றுவிட்டால் துரோகம் இழைக்கப்பட்டவர்கள் என்ன ஆவது? என் உயிரை மாய்த்துக் கொள்வதா? நம்பி ஒப்படைக்கப்பட்ட அமானிதங்களை பேணி பாதுகாப்பது ஒரு மனிதனுடைய உயர்ந்த குணத்தின் அடையாளம். நம்பி ஒப்படைக்கப்பட்ட காசு பணங்களோ பொருட்களோ, நம்பி நம்மிட ஒப்படைக்கப்பட்ட சொற்களும் கூட உயிரே போனாலும் நம் நெஞ்சையே ஒருவன் பிளந்தாலும் அதை வெளியிலே சொல்லக்கூடாது. இதுதான் அருள்மறையாம் திருக்குரான் நமக்கு கற்றுத்தருகின்ற செய்தி. இறை தூதர் யூசுப் நபி இங்கே சொல்கிறார்கள், என்னை நம்பி இந்த வீட்டுக்குள் தங்க வைத்திருக்கின்ற அவருக்கு நான் துரோகம் இழைக்க மாட்டேன், ஏனென்றால் துரோகிகள் வாழ்வில் வெற்றி பெற முடியாது. இந்த சொற்களை இதயத்திலே எப்போதும் ஏந்தி வைத்துக் கொள்வோம். துரோகம் நம்முடைய நிழலை கூட அண்டி விடாமல் நாம் ஒழுக்கமுள்ளவர்களாக வாழ முற்பட வேண்டும். அதுவே வெற்றிக்கு வழி. எனவே வாழ்க்கையில் வெற்றி பெற நாம் நம்பிக்கை துரோகம் செய்யாமல் நம்பிக்கைக்கு பாத்திரமாக நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற உணர்வை நமக்கு இறை தூதர் யூசுப் நபியினுடைய வாழ்க்கை பாடமாக போதிக்கிறது. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.